எதையும் தோண்ட ஆரம்பிப்பேன். அது ரொம்ப தவறா போயிடும். நான் தோண்டுவேன்னு உங்களுக்கு தெரியும், எந்த அளவுக்கு தோண்டுவேன்னு தெரியும். சில பேருக்கு மேல தோண்ட வேண்டான்னு வச்சிருக்கேன்.
சரி அண்ணாமலை, தோன்றது தான் தோன்றீங்க. அந்த தர்மஸ்தலா போய் தோண்டுங்களேன். அங்கே வந்து எப்படி தோன்றதுன்னு தெரியாம நீங்கள் தான் நல்லா தோன்றீங்கல்ல, நல்லா தோண்டி இருக்கிறீங்க ஏற்கனவே கர்நாடகாவில், தமிழ்நாட்டிலே வந்து நல்லா தோன்றீங்க. தர்மஸ்தலா பக்கம் போங்க, நீங்கள் தான் இந்துக்களுடைய காவலர்களாச்சே. இந்துக்களுக்கு எதனா ஒன்றா கொந்தளிச்சிருவீங்களே, ஏன்டா இப்படி? நீங்களாம் நல்லா அப்பா ஆத்தாளுக்கு தான் பிறந்தீங்களா? தர்மஸ்தலால எவ்வளோ கொடுமையான விஷயம்ப்பா. அது அப்படியே இன்னிய வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பத்திரிகையும் இந்த மீடியாக்கள், சேட்டலைட் மீடியாக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து வெளியில மக்கள்கிட்ட கொண்டு வர்றதுக்கு தயங்குறாங்க. தயங்குறாங்கன்னு சொல்ல முடியாது, பணத்தை வாங்கிட்டு இதை ஒளிபரப்பு செய்யாமல் இருக்கிறாங்க. இன்னிய வரைக்கும் இந்த தர்மஸ்தலா விஷயமா இருக்கட்டும், இதோ நம்ம இந்த டெல்லி, இந்த பாம்பே, இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த நடக்குது பார்த்தீங்களா?
भ्रष्टाचार दिखा रहा हूं। ये देखिए, ये देखिए, ये देखिए, ये देखिए, ये देखिए, ये देखिए, पूरे तरीके से भ्रष्टाचार है दोस्तों।
சிமெண்ட்டு போடுறதுக்கு பதிலாக மணலுக்கு மணலையே கலந்து பிரிட்ஜெல்லாம் கட்டி எத்தனை பேர் அங்கே பாருங்க, பாருங்க இடிஞ்சு விடுறாங்க பாருங்க.
ये देखिए, ये देखिए।
கண் எதிர்க்கிய எத்தனை உயிர். அதாவது நம்ம வந்து உயிர் போன பிறகு பார்க்கறது வேற, நம்ம கண் எதிர்க்க நல்லா நிற்கிறாங்க, அப்படியே கீழே விழுறாங்க, கொத்து கொத்தா செத்து மடிகிறாங்க. இதெல்லாம் வெளிநாட்டில் நடக்கலைங்க, நம்மளுடைய இந்தியா பாரத தேசம் சொல்றீங்களே, இங்கே தான் நடக்குது. அதுவும் முழுக்க முழுக்க பிஜேபி ஆளும் கூடிய மாநிலங்களில் இப்படிதான் நடக்கும். புரியுதுங்களா?
புரிஞ்சவன் புரிஞ்சுக்கோ, புரியாதவன் புரிஞ்சவன் கேட்டு தெரிஞ்சுக்க.